Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். கவுண்டமணி இந்த பேரை கேட்ட உடனே நம்ம எல்லாருக்கும் நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு வந்துருங்க. அது மட்டும் இல்லை, இவரை ஸ்க்ரீனில் பார்த்தாலே ஆகா நம்மால் வந்துட்டார் அப்படின்னு கைத்தட்டி உற்சாகமாக சிரிக்கிற அளவுக்கு தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்த இவர் ஒரு காலகட்டத்தில் ஹி பெரிய பெரிய ஹீரோக்கள் கூடலாம் சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள்லையே அவருடைய வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஹீரோக்களுக்கு நிகரான ஒரு முக்கியத்துவமான ரோல் கொடுக்கணும், அவரும் ஹீரோ மாதிரியே செயல்படணும், அவருக்கு ஒரு சாங்கு, அப்புறம் சில படங்கள் அவர் ஹீரோ அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு பேரோட வளம் வந்துட்டு இருந்தார். இப்படிப்பட்ட நம்ம கவுண்டமணி அப்படிங்கிறவருடைய பேர் கவுண்டமணியாக எப்படி வந்துச்சு அது உங்களுக்கு தெரியுமா? அவருடைய உண்மையான பேர் வந்து மணிங்க. எந்த நேரத்தில் எல்லாரையும் பே கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி கலாய்க்கிறதுக்கு என்ன கவுண்டர் போடுவார் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் இருந்த காலத்தில் இவருக்கு எல்லாரும் சேர்ந்து அடைமொழியாக மணிங்கிறது உங்கள் பேர், நாங்களாம் சேர்ந்து கவுண்டர் அப்படிங்கிற பட்டம் உங்களுக்கு தாரோன்னு சொல்லி கவுண்டர் மணி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் கொடுத்தாங்க. அடடே, கவுண்டர் மணி எப்படி கவுண்டமணி ஆனார் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். அந்த நேரத்தில் இவர் ஊர்க்காரரான நம்ம பாக்கியராஜ் இருக்கிறாரு பாருங்க, அவர் டைரக்டர் ஆகணுங்கிற ஆசையில் இவங்க ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து நம்ம இயக்குனர் இமயம் பாரதி ராஜா கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துட்டு இருந்தார். அப்புறம் அந்த நேரத்தில் சார் இவரே எங்கள் ஊர் பையன், இவர் நல்லா நடிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம கவுண்டமணிக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ண நம்ம பாரதி ராஜாவும் என்ன பாக்கி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பதினாறு வயது நிலை அப்படிங்கிற படத்தில் நடிக்க வச்சார். அப்போ அந்த படத்தில் இவர் பேர் என்ன வச ஸ்க்ரீனில் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கும்போது நம்ம பாக்கியராஜ் வந்து கவுண்டர் மணி அப்படிங்கிற பேரை கவுண்டமணி அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு. அதுவே நாளடைவில் கவுண்டமணி ஆயிடுச்சுங்க. ஐயோ இவர் பேர் கவுண்டர் மணியா, நான் கவுண்டமணின்னு எழுதி கொடுத்துட்டேனே, சரி பரவாயில்ல அப்படின்னு நம்ம பாக்கியராஜன் கண்டுக்கிடாம கூட இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மணின்னு சொன்னால் தெரியாது, கவுண்டர் மணின்னு சொன்னால் தெரியாது, கவுண்டமணின்னு சொன்னால் தான் தெரியுங்கிற அளவுக்கு தன்னுடைய நடிப்பால் பிரபலப்படுத்திட்டாருங்க நம்ம நடிகர் கவுண்டமணி.